வணக்கம் மக்களே.
வணக்கம் மக்களே. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன vlog பார்க்க போகிறீங்க அப்படின்னா ட்ராவல் vlog. இன்றைக்கி ஒரு ட்ராவல் vlog தான். மதுரை வரைக்கும் ஒரு வேலையாக கிளம்புறோம். எங்கள் கூட சேர்ந்து நீங்களும் மதுரைக்கு வாங்க போகலாம். கிளம்பிட்டோம். இதுதான் ரெண்டு பேர்த்தோட அவுட்ஃபிட். ஓகே,
டைம் பார்த்தீங்கன்னா காலையில் 6 o'clock.
மணி 6 ஆச்சு. இப்போ நம்ம கிளம்பணும் அப்படின்னா தான் கரெக்டாக இருக்கும். நம்ம பஸ்ஸில் தான் போக போகிறோம். இங்கேருந்து திண்டுக்கல் போயிட்டு திண்டுக்கல்லேருந்து தெரிஞ்சவங்க இவரோட கார் இருக்குது.
வண்டி இருக்குது, அதில் போய்க்கலாம்.
இவரோட இல்லை, இவர் ஃப்ரெண்டோட கார் இருக்குது. அங்கேருந்து வந்து நம்ம காரில் போக போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாப்பாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா சாப்பாடு லஞ்ச் வந்து கட்டிட்டேன். சுட சுட சாப்பாடு, சாம்பார் இது பண்ணிவிட்டு இதுலேயும் சாம்பார் வச்சாச்சு, ஸ்நாக்ஸ் போட்டாச்சு, வாட்டர் பாட்டில் தண்ணி ஃபில் பண்ணியாச்சு. சாப்பாடு வச்சுட்டு சாம்பார் நம்ம கிளம்பலாம். பஸ் ஸ்டாண்ட் வந்தாச்சு. இன்னும் பஸ்ஸு வரல. ஏடா இன்னும் பஸ்ஸு வரல. தேனி பஸ் இருக்குது, ஒட்டன்சத்திரம் பஸ் இருக்குது, திண்டுக்கல் பஸ் மட்டும் இல்லை. உக்காந்துருக்கோம்,
வரும், ஆனால் வரும்,
வெயிட் பண்ணுவோம். பஸ் ஏறிட்டோம். ஒட்டன்சத்திரம் பஸ்.
இல்லை மதுரை பஸ்
மதுரை மதுரை
டீ கடையில் நின்று டீ குடிச்சிட்டு இருக்கேன். இப்போதான் எந்திரிச்சிருப்பேன், இப்போ டீ குடிச்சிட்டு இருக்கிறோம்.
இப்போதான் எந்திரிச்சிருப்பேன். வயிற்றுக்குள்ள கீக்குங்களா கூக்குங்களா? எத்தனை மணிக்கு எந்திரிக்குமோ?
திண்டுக்கல்ல இருந்து இப்போ மதுரை கிளம்பிட்டோம். யார் கூட இருக்காங்கன்னா நம்ம முருகன், நம்ம தம்பி தான் இருக்கிறாரு. தம்பி தான் டிரைவிங். பிரியா பின்னாடி இருக்கிறாங்க. மதுரை ஏதோ ஒரு நல்ல ஹோட்டலாக இருந்தால் நிப்பாட்டுங்க, அது சாப்பிட்டு போயிடலாம். சாப்பிட்டேன், அதான் அவுட்ரு தான், அவுட்டரில் போய் சாப்பிட்டுக்கலாம்.
அவுட்ரு போயிடலாம்.
இல்லையா ஹோட்டலில் சாப்பிட்றதுக்காக வந்திருக்கோம். எங்கே பண்ணால் மதுரை பைபாஸ் தானே, மதுரை டோல்கேட் தாண்டி. கையை வேறு திருப்ப முடியல, டேபிள் வேறு இருக்குது. இங்கே தம்பி உட்காந்துருக்கான்.
வாங்க சாப்பிடலாம்.
நான் பூரி ஒரு செட்டு, வேற என்ன?
ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து என்ன சொல்லிட்டுனா பொடி தோசை, மாமாவுக்கு வந்து ரவா தோசை.
ரொம்ப நாள் கழிச்சு சாப்பிட்ற ரவா தோசை சாப்பிட்டு கிட்டத்தட்ட ஒரு
ரவா தோசை. அப்புறமா முருகனுக்கு வந்து முருகன் பூரி.
முருகன் பூரியா?
முருகன் பூரி.
பூரி தான் என்னோடய ஃபேவரெட்டு. பட் ரவா தோசை வந்து இப்போ எனக்கு தோணுச்சு, டக்குன்னு தோணுச்சு.
வாங்க சாப்பிடுவோம்.
ரொம்ப நாளாச்சு சாப்பிட்டு ரவா தோசைன்னு. பிரியா பொடியெல்லாம் இருக்குது பிரியா. மதுரையில் இருக்கிற ஸ்பாட்டுக்கு வந்துட்டோம். எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா, எங்கே பிரியா வந்திருக்கோம்?
கடையர் வெட்டி.
என்ன பண்ணுற? பருப்பு கடையிலையா? பருப்பு மத்து இல்லாமல்
ஆமாம், பருப்பு கடை. ஒரு நிமிஷம் கொடுங்க.
ஒரு கிளியர் இல்லை. ஆ,
இப்போ வந்து எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஒரு வீடியோ ப்ரொமோஷன் வீடியோக்காக வந்தோம்.
மதுரை வரைக்கும் வந்திருக்கோம்.
மதுரை வரைக்கும் வந்த கடை வந்து பார்த்தீங்கன்னா பாத்திர கடை. நான் வாங்க நினச்சதெல்லாம் இங்கே தான் இருக்குது.
இல்லை
இங்கே இருங்க. அந்த வடச்சட்டி ஓட்டையாக போயிருச்சு. இந்த வடச்சட்டி ஒன்று வாங்குறோம். சோறு பொங்குற குண்டா ஒன்று வாங்குறோம். இட்லி சட்டி வேற புதுசாக அழகா இருக்கு.
ஏண்டி காசு வேணும், அதுக்கு தான் வந்துருக்கிறது. உன்னை மாதிரி பாத்திரத்தை இருப்பாங்க என்ன ஒன்று சொல்லு.
அப்புறம் இந்த மோர் கடையிறதெல்லாம் வச்சுருக்காங்க.
நீ ஒன்றும் கடைய வேண்டாம். ஏற்கனவே என்ன பொழப்பு கடைஞ்ச மாதிரி தெரியும். ஒன்றும் வாங்க வேண்டாம். எதுக்கு வந்து அந்த வேலையை மட்டும் பார்க்கணும்.
ஏய் நல்லா அழகா இருக்கு பாரு.
ஃபர்னிச்சர் கடைக்கு ப்ரொமோஷனுக்கு வந்திருக்கிறோம். மதுரை இது என்னது முகில் ஃபர்னிச்சர் அந்த கடைக்கு வந்திருக்கோம்.
முகில் பர்னிச்சர்.
ஆல்ரெடி இந்த நிறையா பேர் பண்ணியிருப்பாங்கப்பா.
அட இந்த தட்டு வைக்கிற ஸ்டாண்டும் வச்சிருக்கிறாங்க. தட்டு வைக்கிற ஸ்டாண்ட் வச்சிருக்காங்க.
இவன் இப்படியே காசு கைக்கு வராதுன்னு நினைக்கிறேன். பாத்திரத்தை வாங்கியே கவர் பண்ணி பிரியா.
அருகாமனை வச்சிருக்காங்க. தேங்காய் சுரட்டி,
ஆண்டவா.
சொம்பெல்லாம் வச்சிருக்காங்க.
சரிங்க, நம்ம வீடியோ எடுக்க ஸ்டார்ட் பண்ணலாம். பிரியா பார்த்தீங்கன்னா கடையில் வந்து குத்து விளக்கு கொடுத்துருக்குறாங்க.
ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம முகில் ஃபர்னிச்சருக்கு வந்து வந்திருந்தோம் அப்படின்னு சொல்லி சொன்னேன் இல்லைங்களா. நம்ம வந்து வீடியோ எல்லாம் எடுத்தாச்சு. ப்ரொமோஷன் வீடியோக்கு தான் நம்ம வந்திருந்தோம். வீடியோ எல்லாம் எடுத்தாச்சு. ஆஃபர் எல்லாம் நல்லாவே தான் போட்டிருக்காங்க. ஃபஸ்ட்டு 1,50,000 ரூபாலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. அதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பித்தாளை பாத்திரத்துலேருந்து எல்லாமே போட்டிருக்காங்க.
அதாவது 1,50,000 உங்களுக்கு வந்து கல்யாண சீர்வரிசைக்கு தேவையான அத்தனை பொருளும் சேர்ந்து
எல்லா பொருளும் குத்து விளக்குலேருந்து A to Z bucket, cup, பிளாஸ்டிக்கில் நம்ம எல்லா பொருளுமே
plastic, பித்தளை ஜாமான், சில்வரு 1.5 லட்ச ரூபாய்க்கு வந்து உங்களுக்கு ஃபுல்லாக கொடுத்துட்றாங்க. அதாவது அது தமிழ்நாட்டுக்குள்ளே நீங்கள் எங்கே வாங்கினாலும் உங்களுக்கு ஃப்ரீ டோர் டெலிவரி.
ஃப்ரீயாக டோர் டெலிவரி பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. அதுதான் பெரிய விஷயமே. முகில் ஃபர்னிச்சர் அவங்களோட கடையோட லொக்கேஷன் வந்து பார்த்தீங்கன்னா நான் இன்ஸ்டாகிராமில் வந்து வீடியோ போடுவேன், மறக்காமல் பாருங்கள். கீழே அவங்களோட கான்டாக்ட் நம்பர் கொடுக்குறேன். மதுரை சரௌண்டிங்கில் எங்கே இருந்தீங்கனாலும் சரி, இல்லை டோட்டல் எங்கே இருந்தீங்கனாலும் சரி, தமிழ்நாட்டில் கண்டிப்பாக கடையை விசிட் பண்ணி பாருங்க.
தமிழ் A to Z எல்லா ஜாமானுமே இருக்குது. பாத்திர ஐட்டங்கள், பர்னிச்சர் ஐட்டம், கட்டல், பீரோ, சாமி பூஜா ஸ்டாண்டு, சோபாக்குன்னு தனியாக வந்து கீழே ஷோரூம் வச்சுருக்குறாங்க. பீரோவுக்கு தனியாக ஒரு ஏரியா. எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா 1.5 லட்ச ரூபாய்க்கு இப்போ நம்ம ஒரு கல்யாண சீர்வரிசை வாங்கணும்னா என்னென்ன தேவையோ எல்லா ஐட்டமும் வச்சுருக்காங்க. சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக இது ஒரு நல்ல ஆஃபர்னு நினைக்கிறேன். முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு இல்லை கல்யாணம் யாருக்கா பண்ணணும், கம்மியான பட்ஜெட்டில் வந்து வேணுங்கிறவங்களுக்கு கண்டிப்பாக நீங்கள் இதை ஷேர் பண்ணுங்கள். இதான் முகில் பர்னிச்சர் கடை. மதுரையில் வந்து பார்த்திங்கன்னா ஆரப்பாளையம் ரோடு, ஞான ஒளிபுரம்னு நினைக்கிறேன். இங்கே தான் கடை லொக்கேட் ஆகிருக்கு.
நம்ம வீடியோலாம் ஷூட்டெல்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டோம். கோயிலுக்கு போகலான்னு நினச்சோம். ஆனால் நம்ம இருக்கிற இடத்துலேருந்து 10 கிலோமீட்டர் அம்மா. மணி இப்போவே வந்து பார்த்திங்கன்னா 1:30க்கு மேலே 2 மணி ஆக போகுது. இதுக்கு மேலே நம்ம போயிட்டு அதுக்கப்புறம் எங்கே போய் போகிறது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வீட்டுக்கு கிளம்பிட்டோம்.
இல்லை வீடியோ எடுக்கிறதுக்கு லேட் ஆயிடுச்சு இல்லையா?
பாப்பாவை வந்து கண்டிப்பாக பாப்பாவோட வருவோம் அப்படின்ட்டு நம்ம கிளம்பிட்டோம்.
ஒரு மணி 12 மணிக்கெல்லாம் முடிஞ்சிருந்தா ஒரு 12:30 வரைக்கும் முடியும்.
இன்னொரு டைம் வந்து கண்டிப்பாக சான்ஸ் கிடச்சதுன்னா பாப்பாவையும் கூட்டிகிட்டு கோயிலுக்கு வந்துடலாம் அப்படின்ட்டு. சாமி இந்த கோயிலுக்கு மட்டும் வரக்கே இது இல்லை. ஏமாம்மா இதோட ரெண்டாவது தடவையா?
ஆமாம், போகிறதுனா இப்போ போயிடலாம். கிட்ட ஒரு அரை மணி நேரம் தான் போயிட்டு அப்படியே போயிடலாம். ஆனால் அங்கிட்டு நம்ம பஸ்
ஆ சரி பரவாயில்ல. போகும்போது ஏதாவது சாப்பிட்டு அதுக்கப்புறம் அப்படியே கிளம்பலாம்.
போயிடலாமா? போனால் ஒரு சாமி கும்பிட்டு எங்கே பாண்டி கோயிலுக்கு போகலான்னு முடிவு பண்ணிட்டோம். அதனால் பாண்டி கோயிலுக்கு ஒரு எட்டு போயிட்டு போயிடலாம். மறுபடியும் நம்ம இதுக்குன்னு வரப்போகிறது இல்லை. என்ன பிரியா குழந்தை பிறந்ததுக்கு தான் வர முடியும். அதனால் சரி போயிட்டே போயிடலாம் அப்படின்ட்டு கிளம்பிட்டோம். நம்ம தம்பியோட வண்டி மட்டும் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் பார்ப்போம். அங்கே பாருங்க, உண்மையிலேயே சூப்பராக இருக்கா. கேமராவில் போகும்போது ஜம்முன்னு இருக்குடா. நிறைய பேர் இந்த மாதிரி வண்டியை லவ் பண்ணுறவங்க நிறைய பேர் இருப்பீங்க. பேசிக்காக எனக்குமே ரொம்ப பிடிக்கும் இந்த மாதிரிலாம் பண்ணுறது. இல்லை ஹைலைட் என்ன தெரியுமா, புல்லுக்கு நடுவில் முருகன் நிற்கிறார் பாரு, அழகா சூப்பராக இருக்குது. மதுரை டவுன் இங்கே சீர் கொண்டு போகிறாங்க மதுரையில் ஏதோ ஒரு விசேஷத்துக்கு ஜம்முன்னு கொண்டு வராங்க. அங்கே வேறு குத்து விளக்க பாரு, அண்டாவை பாரு.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா
ஏய் எத்தனை அண்டா?
தாய்மாமசி
ஏ தாய் மாமே சீர் இல்லைம்மா, கல்யாண பொண்ணுக்கு.
கல்யாணம் பண்ண சீரா, கல்யாணம் பண்ண நகையை கட்டுல அப்படியே தூக்கி போயிடலாம். பொட்டு வெளுத்துக்கிட்டு
மதுரைன்னா சும்மாவா? பாண்டி கோயில்கிட்ட ஒரு வழியாக வழியை தேடி கண்டுபிடிச்சி பாண்டி கோயில் வந்துட்டோம். நல்ல ஒரு ஹாஃப் கிலோமீட்டர் இருக்கும்னு நினைக்கிறேன். வந்துட்டோம். அந்த அடுத்த ஸ்டாப்பு தான்.
ஜூஸ் குடிச்சிட்டு உள்ளே போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஜூஸ் குடிக்கிறதுக்கு வந்திருக்கோம். நான் ஆரஞ்சு, லெமனு, பாதாமா. வாங்க ஜூஸ் குடிக்கலாம். திட்டல கோயிலுக்கு வந்து பூ வாங்கி கொடுத்தாச்சு. கண்டா கட் பண்ணிக்கலாம்.
வந்தாச்சு கோயிலுக்கு.
நான் பூ வச்சிருக்கேன் ரொம்ப நாள் பூ எனக்கு நான் ஜாலியாக இருக்கு.
ஏய் ஆனால் நீ பேசுறது நான் பூவே வாங்கி கொடுக்காத மாதிரி பேசுறது தெரியுமா?
சரி நீ எப்போ வாங்கி கொடுத்தேன்?
மதுரை இதில் வந்து உனக்கு மதுரை மல்லி வாங்கி கொடுத்துருக்கு, இதுக்கு மேலே என்ன வேணும்?
ஜாலியாக இருக்கு.
ஓ இதான் கோயில் வந்துருச்சுங்க. பொறுக்க ஆரம்பிச்சிட்டோம். கடையில் என்ன வாங்கினோம் வளையல், 2 பாசி, அவ்வளோதான்.
140.
140? இந்த என்கிட்ட 20 ரூபா இருக்குது. உன்ட்ட 100 ரூபா இருக்கா?
100 ரூபா.
சரி. கோயிலுக்கு போய் சாமி கும்பிட்டாச்சு. பட்டை பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். பாண்டிமுனி சூப்பர் தரிசனம்.
செம்மையா இருந்துச்சு.
ஆமாம், கூட்டமும் கம்மியாக தான் இருந்துச்சு. நல்லா போய் உள்ள பார்த்துட்டு
பூவெல்லாம் வாங்கி கொடுத்தாரு எங்க வீட்டுக்காரர்.
போஸ்ட் அடிச்சு ஒட்டேன். பூவே வாங்கி கொடுக்காத மாதிரி பூ வாங்கி கொடுத்தாரு, பூ வாங்கி கொடுத்தாங்க. அடுத்து நேராக எங்கேனா திருப்பூர்.
ஆரப்பாளையம் போய் பூ வாங்கிட்டு இதுக்கப்புறம் வேற போற வழியில இருக்குமா?
ஏன் ஆரப்பாளையத்துல பூ வாங்குவியா? இருக்கும், ஆரப்பாளையத்தில் தான் வாங்கிக்கலாம். அப்படின்னா மாட்டுத்தாவணி போகணும்.
போற வழியில வாங்கிக்கலாம்.
ஆ சரி சரி வாங்க, அப்படியே வீட்டுக்கு போவோம். ரைட்டு. ஒட்டன்சத்திரம் தாண்டி டீ கடைக்கு வந்திருக்கிறோம். கடை கடையாக திங்கிறத மட்டும்தான் வீடியோ எடுக்கிற மாதிரி இருக்குது. அங்கங்கே நிப்பாட்டி அப்புறம் ட்ராவல் என்ன பண்ணுறது? ஃப்ரீயாக படுத்து தூங்கிடுறா. நானும் தம்பியும் தான் முன்னாடி உட்காந்து பேசிட்டு வந்துட்டு இருக்கிறோம்.
இங்கே என் ஃபேஸ் பிரைட்டா இருக்கா? அங்க வீடியோ எடுக்கும்போது கரெக்டா கரையேன்னு இருக்கிற மாதிரி இருக்குது.
இல்லை இல்லை, பிரைட்டாக தான் இருக்குது. லைட்டு வெளிச்சம் கொஞ்சம் கம்மி.
லைட் இன்னுமே நல்லா பிரைட்டா இருந்திருந்தா
லைட்டாக போட்டிருந்தாங்கன்னா கடை நல்லா பிரைட்டாக தெரிஞ்சிருக்கும். அதனால கொஞ்சம் பட்டு ஆஃபர் ஓகே தான், சூப்பர் ஆஃபர் தான். இல்லையா வாங்கலாம், ஒர்த்து தான்.
நல்லா
ஆமாம், கட்டல் எல்லாம் நல்லா பிராண்டட் ஐட்டமாக தான் இருக்குது, நல்லா இருக்குது.
எல்லாமே ஒருத்தர் தான். மணி வந்து பார்த்தீங்கன்னா 4:30 ஆகுது.
சரி,
இன்னும் ஒரு அரை மணி நேரம் ஆகும். போங்க எடுத்துட்டு வாங்க.
என்ன தட்டு நிறையா சாப்பாட்டுக்கு வச்ச மாதிரி வச்சிருக்கிறாரு. உனக்கு சாப்பிட்டு வைக்கிறியா?
சாப்பிட்டே வாங்கிக்கலாம், போதும்.
ஆ ஓகே. போண்டா பார்த்தீங்கன்னா சூடா சுட சுட குட்டி போண்டா, குட்டி பாண்டாங்கிற மாதிரி குட்டி போண்டா.
வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டுக்கு வந்துட்டோம். எத்தனை மணிக்கு மாமா வந்தோம் வீட்டுக்கு?
ரொம்ப ஏய் 6:45 6:45 7 மணிக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டுக்கு வந்துட்டோம்.
சரி, ஆரம்பிக்க 7 மணிக்கு வந்து
வந்துட்டு ரொம்ப டயர்டாக இருந்துச்சு. அதனால் அப்படியே படுத்துட்டோம். நான் சாப்பிடல, மாமா நீங்களும் சாப்பிடல தானே? நாங்கள் ரெண்டு பேருமே சாப்பிடல.
நானும் சாப்பிடல.
முருகனுக்கு மட்டும் சாப்பிட்ற கொடுத்துட்டு நம்ம வந்து தூங்கிட்டோம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் வந்து சொல்கிறது என்ன சொல்லுவீங்கன்னா, நீங்கள் ஏன் வந்து வீட்டிலேருந்து சாப்பாடு எடுத்துகிட்டு போகிறீங்க அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. அதுக்கு ரீசன் வந்து இப்போ நான் சொல்கிறேன். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காலையில் ஒரு தோசை சாப்பிட்டோம். ஆமாவா?
அது எங்கே எங்கேயோ ஒரு கடையில் சாப்பிட்டோம் போகிற வழியில்.
நார்மல் தோசை தான். ஆமாம், நார்மல் தோசை தான். ஒரு தோசையிலையும் நான் பாதி தான் சாப்பிட்டேன். முழுசாக கூட என்னால் சாப்பிட முடியல, பாதி தான் சாப்பிட்டேன். ஒரு 9 மணி இருக்கும் அப்போ தான் சாப்பிட்டோம். மாமாவும் ஒரு தோசை சாப்பிட்டாரு, ரவா தோசை சாப்பிட்டாரு, பார்த்துருப்பீங்க. சத்தியமாக சொல்கிறோம், காலையில் சாப்பிட்டது நைட்டு வரைக்கும் பசிக்கல, வயிறு கும்முன்னு இருக்குது. எனக்கு வாந்தி வர மாதிரி இருக்குது, ஆனால் வரமாட்டேங்குது. வயிறு வந்து உப்புன மாதிரி ரொம்ப ஒரு மாதிரி ஆயிடுச்சு. மேக்ஸிமம் வந்து இந்த ஒரு ரீசனுக்காக தான் நான் கடையில் சாப்பிடவே மாட்டேனேவும். சாப்பிட்றதுனா இந்த சேட் ஐட்டம், இந்த ஸ்நாக்ஸு இதெல்லாமேவும் அதையுமே சாப்பிட்டோம் அப்படின்னாலுமே சுடுதண்ணி அதுவுமே வயிறு ஃபுல்லாக நம்ம சாப்பிட மாட்டோம். காலையில் வந்து மேக்ஸிமம் ஏன் நீங்கள் வீட்டிலேருந்து சோறு எடுத்துகிட்டு போகிறீங்க, 10 ரூபா கூட சாப்பிட்றதுக்கு செலவு பண்ண மாட்டீங்களா? சாப்பிட்றதுக்கு செலவு பண்ணலாங்க, நம்ம உடம்பு ஒத்துக்குச்சு அப்படின்னா செலவு பண்ணலாம். இந்த மாதிரி சீரழிகிறது நம்ம தானே. அதனால் நம்ம வீட்டிலேருந்து கொண்டு போகிறது, நம்ம உடம்பு நம்ம பார்த்துக்கிறது ரொம்ப பெரிய ஒரு முக்கியமான ஒரு விஷயம். அந்த அன்னைக்கு லேட் ஆயிடுச்சு, இருந்தாலும் 2 வாய் சாப்பிட்டு தான் போனோம். இருந்தாலும் எனக்கு பசி ஆயிடுச்சு அப்படின்னு சாப்பிட்டேன். சாப்பிட்ருக்க கூடாது அப்படின்னு முடிவு வந்து பார்த்திங்கன்னா வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் தான் தெரிஞ்சுது. சுத்தமாக என்னால் முடியல. இருந்தாலும் காலையில் எழுந்திரிச்சு கடந்து வந்து அப்புறம் சாப்பிட்றதுக்கு வந்து வீட்டில் நம்ம சாப்பிட்டாச்சு. மாமானாலையுமே முடியல. அது ரவா தோசை தானே மாமா நீங்கள் சாப்பிட்டது? ரவா தோசை அவர்னாலையுமே முடியல, சுத்தமாக முடியல. மேக்ஸிமம் நாங்கள் இல்லை, நீங்களுமே எங்கேயாவது வெளியே கிளம்புறீங்க அப்படின்னா புளி சாப்பாடு, தயிர் சாப்பாடு, லெமன் சாப்பாடு, தக்காளி சாப்பாடு, இந்த மாதிரி சம்திங் ஏதாவது ஒன்று எடுத்துகிட்டு போயிருங்க. கடையில் நம்ம எப்பவும் போல் அதை சாப்பிட்றோம் அப்படிங்கும்போது ஒரு நேரம் போல் ஒரு நேரம் இருக்காது. நல்ல வேளை பாப்பாவை கூட்டிகிட்டு போகலை, ரொம்ப சிக்கலாயிருச்சு எனக்கு அந்த சாப்பாடு மட்டும் பார்த்திங்கன்னா போயிட்டு வந்து ரொம்ப சிக்கலாயிருச்சு. சரி ஓகேங்க, இந்த விளாக்கை இதோடு முடிச்சுக்கலாம். ஜாலியாக இருந்துச்சு போயிட்டு அங்கே இதெல்லாம் பண்ணிவிட்டு கோயிலுக்கு போனது வந்து ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ஏன்னா ரொம்ப நாளாக எதிர்பார்த்துட்டு இருந்த ஒரு விஷயம் அந்த கோயிலுக்கு போகணும் போகணும்னு. அது பக்கத்தில் நின்று சாமி பார்த்ததுல ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. என்ன பாப்பாவை கூட்டிகிட்டு போக முடியலன்னு ஒரு பக்கம் வருத்தமாக இருந்துச்சு. கண்டிப்பாக வந்து பாப்பாவோட நம்ம போயிட்டு வந்துடுவோம். ஏன்னா பாப்பா இல்லாமல் போயிருக்கோம் இல்லையா, அதனால் பாப்பாவோட சேர்ந்து கண்டிப்பாக கோயிலுக்கு போயிட்டு வந்துடுவோம். ரொம்ப பக்கத்தில் பார்த்தோம், அது வரைக்கும் ரொம்ப ரொம்ப சந்தோஷம். யாரெல்லாம் பாண்டி கோயில் போயிருக்கீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த vlog இதோட முடிச்சுக்கலாம். புதுசாக யாராவது நம்ம சேனல் பார்க்குறீங்கன்னா வீடியோக்குள்ளே போய் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் கமெண்ட் பண்ணுற இடத்துல கமெண்ட்டை இப்படி ஸ்கிப் பண்ணிட்டு கீழே பார்த்தீங்க அப்படின்னா வந்து உங்களுக்கு பாயிண்ட் ஹைப் கொடுத்துருப்பாங்க. பாயிண்ட்டு கண்டிப்பாக பாயிண்ட் கொடுங்க. அப்போ தான் நம்ம வீடியோ அடுத்தடுத்து மூவ் ஆகும். Thank you for வாட்சிங். பாய், டாட்டா. நெக்ஸ்ட் vlogல பார்க்கலாம்.